Thank yeah. எர்ணாகுளம் டூ காட்நாடி வரைக்கும் நாங்கள் ட்ரெயின் ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம் நாங்கள் மொத்தம் தேர்ட்டின் காட்நாடு ட்ரெயினில் வந்து நாங்கள் ஸ்லீப்பர் வந்து புக் பண்ணி ஆனா ஆனால் ட்ரெயின்ல ஏறினது மட்டும் தான் எங்களுக்கு ஏறி அந்த ஸ்லீப்பர்ல படுக்க கூட முடியல திருப்பூர்ல ட்ரெயின் நின்றுச்சு அஞ்சு டிடிஆர் இருந்தாங்க ஆனா அந்த அஞ்சு டிடிஆர்லாம் ஒன்றும் பண்ணல ஓப்பன் டிக்கெட் எடுத்துட்டு அவ்வளோ பேர் வந்திருக்காங்க எங்களால் உட்கார முடியல தூங்க முடியல எதுவுமே பண்ண முடியல ரொம்ப டிஸ்டர்ப்டா இருக்கு போய் டிடிஆர்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணா அவர் எங்க வேணா போய் சொல்லிக்கோங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆர்பிஎஃப் கிட்ட சொன்னா எந்த ரியாக்ஷனும் இல்ல ஒன் த்ரீ நைனுக்கு போன் பண்ணா அவங்க ஹோல்லேயே வச்சிருக்காங்களே தவிர எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது நைட் ஏறணும் இப்ப இருக்கோ தூங்காம கொள்ளாம இப்படி உட்காந்து வந்துருக்கும் ரிசர்வ் பண்ணி காசு கொடுத்து ஸ்லீப்பர் பஸ் கன்ஃபார்ம் ஆகி இப்படி உக்காந்து வரணும் அவசியம் இல்ல யார்கிட்ட கேட்டாலும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கிடையாது

கம்பார்ட்மெண்ட்ல மட்டுமே அஞ்சு கேடிஆர் இருந்தாங்க இந்த கம்பார்ட்மெண்ட்ல மட்டுமே அவ்வளவு பேசஞ்சர்ஸ் ஏறினாங்க ஆனா எல்லாருக்குமே டிக்கெட் செக் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து ஓபன் டிக்கெட் எடுத்திருக்காங்க ஒரு சிலர் வந்து டிக்கெட்டுமே எடுக்கல அவங்கள தான் என்ன பண்ணாங்கன்னா டிக்கெட் செக் பண்ணிட்டு ஃபைன் மட்டுமே தான் போட்டாங்களே தவிர அவங்கள இங்க இருந்து ஜென்ரலுக்கும் போக சொல்லல இந்த புக் பண்ணவங்களுக்கான சொல்யூஷனுமே No take the out. out. No, no. Yeah, you have to. Yeah. If you are any problem, you will complain, uh, where? where? One three nine. Uh. you, you, you did not take any action. action you, you will, not check, you will not check. the ticket. I you will, not check, ticket. I already you already will not check the ticket. Already Who's? checking sir. Already, already checking. Everybody having yeah. the ticket. Already have reserved ticket. Not reserved. Fine, fine. Everything. Fine, They, every all are sitting here only. Notable, Single person, notable man. you ட் பேசஞ்சர் கப்பார்ட்மெண்ட் மேல அவர் கேட்டதுக்கு அமைதியா எல்லாரும் டிக்கெட் போயிட்டாங்களே தவிர யாரும் இந்த ரெஸ்பான்ஸும்